வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வாழ்க்கை முழுவதும் தோல்வி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஒரு காணொலியை நான் வந்து கொடுக்கறதுக்காக கொஞ்சம் வருத்தப்படுறேன்னே சொல்லலாம். ஸோ எல்லாமே நெகட்டிவாக இருக்குது, ஏன் இந்த மாதிரி வீடியோ போடுறீங்கன்னு தயவுசெய்து யாரும் நினைக்க வேண்டாம். இப்படியும் கூட ஒரு அமைப்பு ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கலாம் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை நான் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ இதை பற்றி பெருசாக ஒரி பண்ணுறதோ அல்லது வந்து பெருசாக இதுக்கு நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்கறதோ வேண்டாம், சரிங்களா? சரி, இப்போ நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். அதாவது வாழ்க்கை முழுவதும் தோல்வி. எப்போ வந்து ஒருவருடைய வாழ்க்கையை வாழ்க்கை முழுவதும் தோல்வின்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்க்கையில் ஆரம்ப கால வாழ்க்கையில் ஒருவருக்கு என்ன வரும்? படிப்பு அப்படிங்கிறது தான் முதல்ல வரும் இல்லைங்களா? ஸோ படிப்பில் ஆரம்பித்து என் லைஃப்பில் படிப்பில் நான் பெருசாக எதுவும் ரீச் பண்ணல, படிப்பில் தோல்வி, ஃபெயிலியர், முடிவெடுக்கிற திறன் எனக்கு சரியாக அமையலை, எனக்கு எஃபிஷியன்ட்டு ஸ்கில் இல்லை, அதனால் எனக்கு ஒரு நல்ல வேலையும் அமையலை, படிப்பும் கம்மியாக போச்சு, வேலையும் சரியாக அமையலை, வேலைக்கு போன இடத்துல சரியான ரீதியாக வருமானம் பண்ண முடியல, ஒரே இடத்துல இருந்து வேலையும் செய்ய முடியல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருமணம் திருமணம் ஆகிறது ஒரு சிலருக்கு லேட்டாகலாம், அல்லது திருமணமே ஆகாமல் ஒரு சிலருக்கு போயிருக்கலாம். திருமண வாழ்க்கையும் ஃபெயிலியருங்கிற மாதிரியே ஆயிடுச்சு. அடுத்தது குழந்தைங்க. குழந்தைங்கள தான் நான் வந்து பெரிய கான்ஃபிடெண்ட்டாக என்னோடய குழந்தைங்க என்ன மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன். பட் என் குழந்தைங்களுமே எனக்கு எகெயின்ஸ்டாக இருக்காங்க. என்னோடய கஷ்டங்களை என்னுடைய வேதனைகளை புரிந்து கொள்ளக்கூடிய குழந்தைகள் வந்து எனக்கு இல்லை. இப்படியெல்லாம் ஒருத்தருக்கு ஒரு வாழ்க்கை அமையுது. சரி ரைட்டு, குழந்தைங்களும் அப்படி இருக்காங்க. குழந்தைங்களுக்கு அடுத்த ஸ்டேஜ் முதுமை பருவத்தை நோக்கி போயிட்டுருக்குறோம். அப்போ அந்த முதுமை கால வாழ்க்கை, மத்தியம கால வாழ்க்கையிலையாவது எனக்கு நிம்மதி இருக்குமா? அப்பையும் எனக்கு நிம்மதி இல்லை. இப்படியெல்லாம் ஒரு மனிதனுக்கு வந்து நடக்குமா, இருக்குமா? இதுக்கெல்லாம் பாசிபிலிட்டி இருக்கா? இப்படியும் கூட ஒரு சிலருக்கு ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, என் லைஃப்பில் வந்துங்க ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே நான் வந்து ஃபெயிலியர் ஃபெயிலியர் மட்டும்தான் சந்திச்சிருக்கேன், நிறைய ஏமாற்றம் மட்டுமே என்னுடைய வாழ்க்கையில் வந்து இருந்திருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கும் ஜாதகத்தில் விதி இருக்கணும். அதுக்கு ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா லக்னம், சரிங்களா? ரெண்டாவது ராசி. இந்த லக்னமும் ராசியும் ஆறு எட்டாக அமைஞ்ச அமைஞ்சு யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் இந்த மாதிரியான நிலைகள் வந்து வரும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு மிதுன லக்னம், லக்னம் வந்து மிதுனமாக இருக்குது. மிதுனத்திலிருந்து ஆறாவது வீடு கணக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து லக்னத்திலிருந்து ஆறாவது வீடாகவோ எட்டாவது வீடாகவோ ராசி என்பது அமைந்து விட்டால் அவங்களுக்கு வந்து வாழ்க்கை முழுவதும் தடுமாறிக்கொண்டே அவங்களோட வாழ்க்கை வந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பெரிய சக்ஸஸ் இல்லை, பெரிய டேர்னிங் பாயிண்ட்டு லைஃப்பில் வரல, எல்லா ஸ்டேஜ்லேயுமே நான் வந்து கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சிருக்கேன், சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு என்னோடய வாழ்க்கையில் சிறப்புகள் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா அவங்க இந்த கேட்டகரியில் வருவாங்க. அதாவது லக்னத்திலிருந்து பார்க்கும் பொழுது ராசியானது ஆறாவது வீடாகவோ அல்லது எட்டாவது வீடாகவோ அமைந்து விட்டால் அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை என்பது தான் அமையும். இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு எதிர்மறையான கருத்துக்களை கூறக்கூடிய ஒரு காணொலியாக அமைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு வந்து எல்லாருமே என்னை மன்னிச்சுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் நெகட்டிவாக நிறைய விஷயங்கள் சொல்கிறத நான் விரும்ப மாட்டேன். பட் அன்எக்ஸ்பெக்டபுளாக இது சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் இந்த காணொலி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இதோடு சேர்த்து ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வரலாறுல ஒரு முகலாய மன்னரை வந்து சொல்லியிருக்காங்க, வாழ்க்கை முழுவதும் தடுமாறிக்கொண்டே இருந்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை குறிப்பிட்டிருக்காங்க. எனக்கு வந்து இந்த காணொளி பதிவிடும் பொழுது அந்த மன்னர் தான் ஞாபகத்துக்கு வந்தார். ஸோ உங்களுக்கு அந்த மன்னருடைய பெயர் தெரிஞ்சால் you kindly comment, otherwise you just skip. நன்றி நண்பர்களே.